ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் saharavai thaandatha ottagam. இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோம்னா, முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வுக்கான PGTRB தமிழுக்கும் காலேஜ் டிஆர்பிக்கும் UGC NETடுக்கும் பயண இலக்கியங்கள்லேருந்து சில வினாவிடைகள் கொண்ட தொகுப்பை தான் இந்த வீடியோவில் நம்ம என்ன செய்ய போகிறோம், தொடர்ந்து பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் குறைந்த கட்டணத்தில் ஆன்லைன் வகுப்புகள், PDF, print material, online test கிடைக்கும். நீங்கள் ஜாயின் பண்ண நினச்சிங்கன்னா 99949 47936ங்கிற நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். அதிகமாக படிக்கலாம், நிறைவாக படிக்கலாம், குறைந்த கட்டணத்தில். வாங்க படிங்க, தேர்வில் வெற்றி பெறுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். கேள்வி நம்பர் 1, தமிழ் பயண இலக்கியத்தின் தந்தை ஏ.கே.செட்டியார். கேள்வி நம்பர் 1, தமிழ் பயண இலக்கியத்தின் தந்தை ஏ.கே.செட்டியார். ஏ கருப்பன் செட்டியார் என்பதன் சுருக்கமே ஏ.கே.செட்டியார். ஏ கருப்பன் செட்டியார் என்பதன் சுருக்கமே ஏ.கே.செட்டியார். கேள்வி நம்பர் 3, உலகம் சுற்றிய தமிழன் என்ற சிறப்பு பெயர் பெற்றவர் ஏ கருப்பன் செட்டியார். உலகம் சுற்றிய தமிழன் என்ற சிறப்பு பெயர் பெற்றவர் ஏ கருப்பன் செட்டியார். கேள்வி நம்பர் 4, 2.5 ஆண்டுகள் உலகத்தை இருமுறை சுற்றி 1,00,000 மைல் பயணம் செய்துள்ளவர் ஏ.கே.செட்டியார். 2.5 ஆண்டுகள் உலகத்தை இருமுறை சுற்றி 1,00,000 மைல் பயணம் செய்துள்ளவர் ஏ.கே.செட்டியார். கேள்வி நம்பர் 5, ஏ கருப்பன் செட்டியார் நடத்திய இதழ் குமரி மலர். ஏ கருப்பன் செட்டியார் நடத்திய இதழ் குமரி மலர். கேள்வி நம்பர் 6, தாம் மேற்கொண்ட பயணங்களை ஏ.கே.செட்டியார் பதிவு செய்த இதழ் குமரி மலர். தாம் மேற்கொண்ட பயணங்களை ஏ.கே.செட்டியார் பதிவு செஞ்ச இதழ் தான் குமரி மலர். தமது பயண அனுபவங்களை தொகுத்து நூலாக வெளியிட்டுள்ளவர் ஏ கருப்பன் செட்டியார். தமது பயண அனுபவங்களை தொகுத்து நூலாக வெளியிட்டுள்ளவர் ஏ கருப்பன் செட்டியார். கேள்வி நம்பர் 8, பிரயாணம் மனிதனுக்கு இயற்கையாக அமைந்தது, இல்லாவிட்டால் கடவுள் நமக்கு கால்களையே படைத்திருக்க மாட்டார் என்பவர் சோமலே. பிரயாணம் மனுஷனுக்கு இயற்கையாகவே அமைஞ்சது, இல்லைன்னா கடவுள் நமக்கு கால்களையே என்ன செஞ்சிருக்க மாட்டார், படைத்திருக்க மாட்டார் என்றவர் சோமலே. கேள்வி நம்பர் 9, உலகம் தொடங்கிய காலம் தொட்டே பயணமும் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. இதனை உறுதிப்படுத்தும் பழமொழி திரைகடலோடியும் திரவியம் தேடுங்கிற பழமொழி. உலகம் தொடங்கிய காலம் தொட்டே பயணம் இருக்குல்ல, அது தொடர்ந்து கொண்டிருக்கிறது. இதனை உறுதிப்படுத்தும் பழமொழி எதுன்னு கேட்டால் திரைகடலோடியும் திரவியம் தேடுங்கிற பழமொழி தான். கேள்வி நம்பர் 10, பத்துப்பாட்டில் இடம்பெறும் ஒரு வகை பயண இலக்கிய நூல்களே ஆற்றுப்படை நூல்கள். பத்துப்பாட்டில் இடம்பெறக்கூடிய ஒரு வகை பயண இலக்கிய நூல்களே ஆற்றுப்படை நூல்கள். கேள்வி number 11, Vasco da Gama, Marco Polo, Columbus, பாகியான், யுவான் சுவாங் முதலான வெளிநாட்டு பயணிகள் மேற்கொண்டவை வரலாற்று ஆவண பயணங்கள். இந்த Vasco da Gama, Marco Polo, Columbus, Fahien, Yuan Chwang முதலான வெளிநாட்டு பயணிகள் மேற்கொண்டவை வரலாற்று ஆவண பயணங்கள். கேள்வி நம்பர் 12, தான் ஏற்கனவே எழுதிய வரலாற்று நூல்களை திருத்தி அமைப்பதற்காக 1960இல் தமிழ்நாட்டிற்கு வந்து சென்ற வரலாற்று பேராசிரியர் ஆர்னால்டு டாயின் பீ. அதாவது தான் ஏற்கனவே எழுதின வரலாற்று நூல்களை திருத்தி எழுதுவதற்காக 1960இல் தமிழ்நாட்டிற்கு வந்து சென்ற வரலாற்று பேராசிரியர் ஆர்னால்டு டாயின் பீ. கேள்வி நம்பர் 13, உண்டதே உண்டு நீ உடுத்ததே உடுத்தும் உரைத்ததே அடுத்தடுத்து உரைத்தும் என்னும் பாடலை அடிக்கடி ஓதியதன் காரணமாக, அதாவது கேள்வி நம்பர் 13 பாருங்க, உண்டதே உண்டு நீ உடுத்ததே உடுத்தும் உரைத்ததே அடுத்தடுத்து உரைத்தும் என்னும் பாடலை அடிக்கடி ஓதியதன் பயனாக உலகம் சுற்றும் பேறு தனக்கு கிட்டியதாக கூறுபவர் சோமலே. உண்டதே உண்டு நீ உடுத்ததே உடுத்தும் உரைத்ததே அடுத்தடுத்து உரைத்தும் என்னும் பாடலை அடிக்கடி ஓதியதன் பயனாக உலகம் சுற்றும் பேறு தனக்கு கிட்டியதாக கூறுபவர் சோமலே. கேள்வி நம்பர் 14, பயணச் செலவு துறைக்கு ஊற்று நிலையாக விளங்குவது திருவிக்காவின் எனது இலங்கை செலவுங்கிற பயண நூல். பயணச் செலவு துறைக்கு ஊற்று நிலையாக விளங்குவது திருவிக்காவின் எனது இலங்கை செலவுங்கிற பயண நூல். கேள்வி நம்பர் 15, உலகம் சுற்றிய தமிழர் என பாராட்டப் பெறுபவர் ஏ.கே.செட்டியார் என்று அழைக்கக்கூடிய ஏ. கருப்பன் செட்டியார். உலகம் சுற்றிய தமிழர் என பாராட்டப் பெறுபவர் ஏ.கே.செட்டியார். கேள்வி நம்பர் 16, பயண இலக்கிய முன்னோடி ஏ.கே.செட்டியார். பயண இலக்கிய முன்னோடி ஏ.கே.செட்டியார். பயண இலக்கிய பெருவேந்தர் சோமலே. பயண இலக்கிய பெருவேந்தர் சோமலே. பயண இலக்கிய பெருவிற்பனர் மணியன். பயண இலக்கிய பெருவிற்பனர் யாருன்னா மணியன். கேள்வி நம்பர் 19, சைவ சமய நாயன்மார்கள் சிவாலயங்கள் தோறும் சென்றது திருத்தல பயணங்களுக்காக. சைவ சமய நாயன்மார்கள் சிவாலயங்கள் தோறும் சென்றது திருத்தல பயணங்களுக்காக. கேள்வி நம்பர் 20, இயேசு கிறிஸ்து சென்ற இடங்களை பற்றிய ஆங்கிலத்தில் காணப்படும் நூல் in the footsteps of the master. In the footsteps of the master அப்படிங்கிற ஆங்கில நூல். இயேசு கிறிஸ்து சென்ற இடங்களை பற்றிய ஆங்கில நூல் தான் அது. கேள்வி நம்பர் 21, in the footsteps of the master என்ற நூலினை பின்பற்றி மாணிக்கவாசகர் அடிச்சுவட்டில் என்னும் நூலை எழுதியவர் சோ.சிவபாதசுந்தரம். அதாவது மாணிக்கவாசகர் சென்ற இடங்களுக்கெல்லாம் அந்த வரிசை முறைப்படி 1900 1837இல் போக்குவரத்து வசதியற்ற பால்பட்டு போன பல இடங்களுக்கும் சென்று எழுதிய மாணிக்க வாசகர் அடிச்சுவட்டில் என்னும் நூலின கள ஆய்வு பயண நூல் எனலாம். கேள்வி நம்பர் 23, வீராசாமி ஐயர் 1832இல் எழுதிய காசி யாத்திரையே முதல் பயண இலக்கியம். வீராசாமி ஐயர் 1832இல் எழுதின காசி யாத்திரையே முதல் பயண இலக்கியம். கேள்வி நம்பர் 24, 1885இல் நரசிம்மலுநாயுடு எழுதியது திவ்ய தேச யாத்திரையின் சரித்திரம். 1885இல் நரசிம்மலுநாயுடு எழுதியது திவ்ய தேச யாத்திரையின் சரித்திரம். கேள்வி நம்பர் 25, 1887இல் உள்நாட்டு பயணங்களை பற்றிய நூலாக கங்கா யாத்திர பிரபாவம் என்ற நூலை படைத்தவர் துரைசாமி மூப்பனார். 1887இல் உள்நாட்டு பயணங்களை பற்றிய நூலாக கங்கா யாத்ரா பிரபாவம் என்ற நூலை படைத்தவர் துரைசாமி மூப்பனார். கேள்வி நம்பர் 26, 1903இல் உள்நாட்டு பயணங்களை பற்றிய நூலாக கொ.சண்முகசுந்தரம் முதலியார் எழுதியது காசி ராமேஸ்வர யாத்திரை. 1903இல் உள்நாட்டு பயணங்களை பற்றிய நூலாக கொ.சண்முகசுந்தர முதலியார் எழுதியது காசி ராமேஸ்வர யாத்திரை. கேள்வி நம்பர் 27, வெளிநாட்டு பயணம் பற்றிய முதல் நூல் பிரதாப சங்கிரகம். வெளிநாட்டு பயணம் பற்றிய முதல் நூல் பிரதாப சங்கிரகம். கேள்வி நம்பர் 28, 1986இல் இங்கிலாந்து சென்று வந்த சேலம் ராமசாமி முதலியார் அவர்களின் வருகையை கொண்டாடும் விதமாக வெளிநாட்டு பயணம் பற்றி முதல் நூலாக பிரதாப சங்கீரகம் என்னும் நூலை வெளியிட்டது மகாசன சபையினர். 1986இல் இங்கிலாந்து சென்று வந்த ராமசாமி முதலியார் அவர்களின் வருகையை கொண்டாடும் விதமாக வெளிநாட்டு பயணம் பற்றிய முதல் நூலாக பிரதாப சங்கீரகம் என்னும் நூலை வெளியிட்டது மகாசன சபையினர். கேள்வி நம்பர் 29, யாத்திரை என்பதை செலவு என சங்கச்சொல் நடையை பயன்படுத்தியவர் திரு.வி.க. யாத்திரை என்பதை செலவு என சங்கச்சொல் நடைய பின்பற்றியவர், அதாவது பயன்படுத்தியவர் திரு.வி.க. கேள்வி நம்பர் 30, பர்மா சென்று அங்கு வெளிவந்த தனவைசியன் என்ற இதழின் ஆசிரியராக பணியாற்றியவர் ஏ.கே.செட்டியார். பர்மா சென்று அங்கு வெளிவந்த தனவைசியன் என்ற இதழின் ஆசிரியராக பணியாற்றியவர் ஏ.கே.செட்டியார். கேள்வி நம்பர் 31, ஆனந்த விகடனில் துணை ஆசிரியராக பணியாற்றிய பொழுது கல்வி கலை பரிமாற்ற திட்டத்தில் அமெரிக்கா இங்கிலாந்து சென்றவர் மணியன். ஆனந்த விகடனில் துணை ஆசிரியராக பணியாற்றிய பொழுது கல்வி கலை பரிமாற்ற திட்டத்தில் அமெரிக்கா இங்கிலாந்து சென்றவர் மணியன். கேள்வி நம்பர் 32, வ. மு. சேதுராமன் படைத்திட்ட பயண நூல் மலைநாட்டு மீதினிலே ஓர் அருவியின் பயணம். வ. மு. சேதுராமன் படைத்திட்ட பயண நூல் மலைநாட்டு மீதினிலே, இன்னொன்று ஓர் அருவியின் பயணம்ங்கிற நூல். கேள்வி நம்பர் 33, புத்தர் அடிச்சுவட்டில் என்னும் நூலை எழுதினவர் சோ.சிவபாதசுந்தரம். புத்தர் அடிச்சுவட்டில் என்னும் நூலை எழுதினவர் சோ.சிவபாதசுந்தரம். கேள்வி நம்பர் 35, ஆராய்ச்சி என்னும் காலாண்டு இதழை நடத்தியவர் நா. வானமாமலை. ஆராய்ச்சி என்னும் காலாண்டு இதழை நடத்தியவர் நா. வானமாமலை. கேள்வி நம்பர் 36, தமிழ் திறனாய்வு உலகில் மார்க்சிய பார்வையை முன்வைத்து யதார்த்தவியலை வற்புறுத்தி சில மரபுகளை உண்டாக்கி விஞ்ஞான சோசலிச விமர்சகர் என்ற தகுதியை பெற்றவர் நா. வானமாமலை. தமிழ் திறனாய்வு உலகில் மார்க்சிய பார்வையை முன்வைத்து யதார்த்தவியலை வற்புறுத்தி சில மரபுகளை உண்டாக்கி விஞ்ஞான சோசலிச விமர்சகர் என்ற தகுதியை பெற்றவர் தான் நா. வானமாமலை. கேள்வி நம்பர் 37, எங்கள் காங்கிரஸ் யாத்திரை என்ற கட்டுரையை எழுதினவர் பாரதியார். எங்கள் காங்கிரஸ் யாத்திரை என்ற பயண கட்டுரையை எழுதினவர் பாரதியார். கேள்வி நம்பர் 38, அமெரிக்காவை பார், ஆஸ்திரேலியாவில் ஒரு மாதம், பிரயாண நினைவுகள், பிரயாணம் ஒரு கலை, இமயம் முதல் குமரி வரை, நான் கண்ட விழாக்கள், உலக நாடுகள் வரிசை, ஆப்பிரிக்க நாடுகள் வரிசை போன்ற பயண நூலினை எழுதியவர் சோமலே. அமெரிக்காவை பார், ஆஸ்திரேலியாவில் ஒரு மாதம், பிரயாண நினைவுகள், பிரயாணம் ஒரு கலை, இமயம் முதல் குமரி வரை, நான் கண்ட விழாக்கள், உலக நாடுகள் வரிசை, ஆப்பிரிக்க நாடுகள் வரிசை போன்ற பயண நூலினை எழுதியவர் சோமலே. கேள்வி நம்பர் 39, யாம் கண்ட இலங்கை என்ற பயண நூலினை எழுதியவர் மூவா. யாம் கண்ட இலங்கை என்ற பயண நூலினை எழுதியவர் மூவா. கேள்வி நம்பர் 40, கண்டேன் இலங்கையை என்ற பயண நூலினை எழுதியவர் கல்கி. கண்டேன் இலங்கையை என்ற பயண நூலினை எழுதியவர் கல்கி. கேள்வி நம்பர் 41, எனது இலங்கை செலவு என்ற பயண நூலினை எழுதியவர் திரு.வி.க. எனது இலங்கை செலவு என்ற பயண நூலினை எழுதியவர் திரு.வி.க. கேள்வி நம்பர் 42, ஜெயகாந்தன் எழுதிய பயண நூல் போனதும் வந்ததும், சோவியத் யூனியன் பயணம் பற்றிய போனதும் வந்ததும் என்ற பயண நூலை எழுதினவர் ஜெயகாந்தன். சோவியத் யூனியன் பயணம் பற்றிய போனதும் வந்ததும் பயண நூலினை எழுதியவர் ஜெயகாந்தன். கேள்வி நம்பர் 43, சாமிநாத சர்மா எழுதிய பயண நூல் எனது பர்மா வழி நடைப்பயணம். சாமிநாத சர்மா எழுதிய பயண நூல் எனது பர்மா வழி நடைப்பயணம். கேள்வி நம்பர் 44, தேவன் என்ற மகாதேவன் எழுதிய பயண நூல் 5 நாடுகளில் 60 நாட்கள் நடந்தபடியே. 5 நாடுகளில் 60 நாட்கள் நடந்தபடியே என்ற பயண நூலை எழுதினவர் தேவன் என்று அழைக்கப்படக்கூடிய மகாதேவன். 5 நாடுகளில் 60 நாட்கள் நடந்தபடியே என்ற பயண நூலினை எழுதினவர் தேவன் என்ற மகாதேவன். கேள்வி நம்பர் 45, ஆன்மீக பாத யாத்திரை வரலாறு பற்றிய ஆ. கா. பெருமாளின் பயண நூல் சிவாலய ஓட்டம். ஆன்மீக பாத யாத்திரை வரலாறு பற்றிய ஆ. கா. பெருமாளின் பயண நூல் சிவாலய ஓட்டம். கேள்வி நம்பர் 46, சுஜாதா எழுதிய பயண நூல் 60 அமெரிக்க நாட்கள். சுஜாதா எழுதிய பயண நூல் 60 அமெரிக்க நாட்கள். கேள்வி நம்பர் 47, மலேசியாவில் ஒரு மாதம், மாஸ்கோவிலிருந்து லண்டன் வரை, மொரீசியஸ் தீவில் ஒரு வாரம், அமெரிக்காவில் 3 வாரம் போன்ற பயண நூலினை எழுதியவர் ம.பொ.சி. மலேசியாவில் ஒரு மாதம், மாஸ்கோவிலிருந்து லண்டன் வரை, மொரீசியஸ் தீவில் ஒரு வாரம், அமெரிக்காவில் 3 வாரம் போன்ற பயண நூலினை எழுதியவர் ம.பொ.சி. கேள்வி நம்பர் 48, அமெரிக்க பயண டைரி, வெள்ளி என்றால் வெனிஸ் நகரம்தான், இலக்கியம் மூலம் இந்திய இணைப்பு போன்ற பயண நூலினை எழுதியவர் சிவசங்கரி. அமெரிக்க பயண டைரி, வெள்ளி என்றால் வெனிஸ் நகரம்தான், இலக்கியம் மூலம் இந்திய இணைப்பு போன்ற பயண நூலினை எழுதியவர் சிவசங்கரி. கேள்வி நம்பர் 49, கண்ணுக்குள் நிற்கும் கங்காரு நாடு, ஒரு பத்திரிகையாளனின் கீழை நாட்டு மற்றும் மேலை நாட்டு பயண அனுபவங்கள் போன்ற பயண நூலினை எழுதியவர் லேனா தமிழ்வாணன். கண்ணுக்குள் நிற்கும் கங்காரு நாடு, ஒரு பத்திரிகையாளனின் கீழை நாட்டு மற்றும் மேலை நாட்டு பயண அனுபவங்கள் போன்ற பயண நூலினை எழுதியவர் லேனா தமிழ்வாணன். கேள்வி நம்பர் 50, வால்ட் விட்மன் நேற்று உன் வீட்டிற்கு வந்திருந்தேன் என்ற பயண நூலை எழுதியவர் ஈரோடு தமிழன்பன். வால்ட் விட்மன் நேற்று உன் வீட்டிற்கு வந்திருந்தேன் என்ற பயண நூலினை எழுதியவர் ஈரோடு தமிழன்பன். என்னங்க, saharavai thaandatha ottagam சேனலில் முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வுக்கான PGTRB தமிழுக்கு பயண இலக்கியங்கள்லேருந்து சில வினாவிடைகள் கொண்ட தொகுப்பை இந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது போன்ற பல நல்ல வீடியோக்களுடன் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறது saharavai thaandatha ottagam. saharavai thaandatha ottagam சேனலில் நிறைய வீடியோ யூடியூப்ஸில் நீங்கள் பார்க்கணும் படிக்கணும்னு நினச்சிங்கன்னா யூடியூப்பில் நீங்கள் மெம்பர்ஷிப் ஆகிட்டிங்கன்னா உங்களுக்கு நிறைய வீடியோ ஷோ ஆகும். இல்லைன்னா 1-2 வீடியோக்கள் மட்டும்தான் ஷோ ஆகும். நிறைய வீடியோ ஷோ ஆகணும்னு நினச்சிங்கன்னா 9994947936ங்க நம்பரை தொடர்பு கொள்ளுங்க. நிறைய படிங்க, தேர்வில் வெற்றி பெறுங்க. நன்றி.